அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் பொறுப்பேற்றவுடன் பல சீர்திருத்தங்களை செய்வதாக அறிவித்து இப்பொழுது இந்தியா மீது ஐம்பது விழுக்காடு வரியை விதித்திருக்கிறார். காரணம் என்ன சொல்லுகிறார் என்றால், ரஷ்யாவில் நீங்கள் கச்சா எண்ணெய் வாங்குகிறீர்கள், என்னுடைய பகை நாடான ரஷ்யாவோடு நீங்கள் கச்சா எண்ணெய் வாங்குவதால் நாங்கள் உங்களுக்கு வரி விதிக்கிறோம் என்று வெளிப்படையாக அவர் இந்தியா பொருளாதாரத்தின் மீது ஒரு மிகப்பெரிய போரை தொடர்ந்திருக்கிறார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதில் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. காரணம், ரஷ்யா குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் கொடுக்கிறது என்று இந்திய அரசு சொல்லுகிறது. ரஷ்யா குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் யாருக்கு கொடுக்கிறது? இந்திய அரசுக்கா அல்லது நேரடியாக பொதுமக்களுக்கா? இதில் தான் மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. மிகப்பெரிய தொழிலதிபரான குஜராத்தில் ஜாம் நகரில் பெட்ரோலிய சுத்திகரிப்பு ஆலை வைத்திருக்கின்ற அம்பானிக்கும் அதானிக்கும் விலை குறைவாக கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடம் பெற்றுத் தருகிறார் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதனால் அமெரிக்கா கோபம் அடைகிறது. அமெரிக்கா கோபமடைந்து ஐம்பது விழுக்காடு வரி போடுகிறார்கள். இதனால் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம், இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் போன்ற மாவட்டங்களில் பின்னலாடை தொழில் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. ஏற்றுமதி தூத்துக்குடி துறைமுகம், சென்னை துறைமுகம், காட்டுப்பாக்கம் துறைமுகம், இந்த துறைமுகம் எல்லாம் காட்டுப்பள்ளி துறைமுகம் உட்பட மிகப்பெரிய தேக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் நட்டம் இந்திய பொருளாதாரத்துக்கும் இந்திய மக்களுக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டில் நான்கரை ஆண்டுகளாக ஏற்றுமதியில் மின்பொருளில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து வருகிறோம். வேலைவாய்ப்பு பெருகி இருக்கிறது. இந்தியாவிலேயே மூன்றாவது மாநிலமாக, ஏறக்குறைய இரண்டாவது மாநிலத்திற்கு பக்கத்தில் நாம் இருக்கிறோம் வரி செலுத்துவதில் ஜிஎஸ்டி. ஆனால் இப்படி தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை பின்னுக்கு தள்ளக்கூடிய இந்த கருப்பு சட்டமான ஐம்பது பர்சன்ட் வரியை எப்படி மோடி எதிர்கொள்ளப் போகிறார்? ஒரு மிகப்பெரிய வெளியுறவு கொள்கை தோல்வி அடைந்திருக்கிறது. இதே ஒருவேளை டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் நடந்திருந்தால் எவ்வளவு கூச்சல் இந்த தேசத்தில் கேட்டிருக்கும். ஏன் ஜனநாயக சக்திகள் எல்லாம் அமைதியாக இருக்கின்றன?
இதுதான் ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பாஜகவிடமிருந்தோ பிரதமரிடமிருந்தும் ஒரு பதிலும் இல்லை. காங்கிரஸ் பேரியக்கம் தலைவர் ராகுல் காந்தி பீகாரில் தொடர்ந்து யாத்திரை நடத்தி வருகிறார். ஓட்டு திருட்டை, இந்த ஓட்டு திருட்டை கண்டித்து மக்களிடம் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் தொலைக்காட்சி விவாதங்களில வாக்குகள் திருட்டை பற்றி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு தேசத்தின் வழக்கறிஞராக மகாத்மா காந்தியடிகளுக்கு பிறகு உண்மையை வெளிப்படைத்தன்மையாக அறிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டிலும் கடந்த நான்கு நாட்களாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பீகாருக்கு சென்று உரையாற்றி வந்து அவரோடு யாத்திரையில் கலந்து கொண்டு வந்த பிறகு தமிழ்நாட்டில் எல்லா ஊடகங்களிலும் தலைவர் ராகுல் காந்தியுடைய போராட்டத்தை எல்லோரும் பாராட்டி வருகிறார்கள். எல்லா வீடுகளிலும் தொலைக்காட்சியில் தலைவர் ராகுல் காந்தியுடைய ஓட்டு திருட்டு எதிரான நடவடிக்கை, அவருடைய போராட்டம், அவருடைய யாத்திரை பற்றி விவாதம் செய்கிறார்கள். யாரும் ஒருவர் கூட இது தவறு என்று சொல்வதற்கு முன்வரவில்லை. பாஜக தலைவர்களோ பாஜக ஆதரவாளர்களோ வலதுசாரிகளோ திருட்டு நடந்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளுகிறார்கள். இதுதான் இன்றைய கால சூழல் இருக்கின்றது. இந்த ஓட்டு திருட்டை கண்டித்து தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய வேண்டுகோள், நாடு முழுவதும் ஒரு ஒரு தலைநகரங்களிலும் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும். வருகிற ஏழாம் தேதி திருநெல்வேலியில் ஓட்சோரி வாக்கு திருட்டை பற்றி ஒரு மாநில மாநாடு நடத்த இருக்கிறோம். புதுடெல்லியிலிருந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் தலைவர்கள், சிடபிள்யூசி உறுப்பினர், அகில இந்திய செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ளுகிறார்கள். இந்த கூட்டம் திருநெல்வேலியில் மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. திங்கட்கிழமை காலை அங்கே அடிக்கல் நாட்ட இருக்கிறோம் பந்தலுக்கு. இந்த நிலையில் தமிழ்நாடே, இந்தியாவே தலைவர் ராகுல் காந்தி போராட்டத்தை உன்னிப்பாக கவனித்து வரும் வேளையில் எல்லோரும் இதை வரவேற்கிறார்கள். இனி வரும் காலங்களில் ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு என்ற அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. இதை திருடுவதற்கு அனுமதிக்க கூடாது. ஏற்கனவே பண மதிப்பீட்டு இழப்பு மூலமாக டிமானிசேஷனில் நம்முடைய ஏழை எளிய மக்களுடைய பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். ஜிஎஸ்டி வரி உயர்வால் மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள். பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை அனைத்தும் பறிக்கப்பட்டு வருகிறது. இப்பொழுது கடைசியாக இந்தியாவில் உள்ள பிரஜைகளுக்கு இருப்பது வாக்குரிமை மட்டும்தான். அந்த வாக்குரிமையையே பறிப்பதற்கு முடக்குவதற்கு என்னுடைய வாக்கு எனக்கில்லை, இன்னொருவர் வாக்களிப்பார் என்ற அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தில் பாஜக தேர்தல் ஆணையத்தோட உதவியோடு இதை தொடர்ந்து செய்து வருகிறது. இதை கண்டித்து தான் இன்று பதினைந்தாவது நாட்களாக தலைவர் ராகுல் காந்தி அந்த யாத்திரை பயணத்தை நடத்தி வருகிறார். இப்படிப்பட்ட சமயத்தில் உலகம் முழுவதும் இந்த பேச்சு நடக்கிறது. வாக்கை திருடும் நாடா இந்தியா, வாக்கு திருடும் அரசா மோடி ஆட்சி என்று. எங்களுடைய திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றைக்கு ஒரு உண்ணாவிரதத்தை ஆரம்பித்திருக்கிறார். இந்த உண்ணாவிரதம் என்பது தர்மேந்திர பிரதான் பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தரவில்லை என்று, மும்மொழி கொள்கையில் கையொப்பமிட வேண்டும், புதிய கல்வி கொள்கையில் கையொப்பமிட வேண்டும் என்று ஒரு கண்டிஷன் போட்டார்கள். இந்த நிபந்தனையை ஏற்க முடியாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் நிராகரித்தார். நீ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கோடியில் நூறு கோ ஒரு லட்சம் கோடி கொடுத்தாலும் நாங்கள் இதற்கு சம்மதிக்க மாட்டோம். அடுத்த தலைமுறையை மானமுள்ள தலைமுறையாக நாங்கள் கொண்டு வருவோம், நாங்கள் அதற்குரிய நிதியை தமிழ்நாட்டிலிருந்து ஒதுக்கிக் கொள்வோம் என்று தீர்மானித்து சொல்லிவிட்டார். அந்த பிரச்சனை அதோடு முடிந்து விட்டது. என்னுடைய வேண்டுகோள், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாடு முழுவதும் tamilnadu முழுவதும் எல்லா வீடுகளிலும் இந்த ஓட்டு திருட்டு மிகவும் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது, விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் இதை மடைமாற்றம் செய்வோமோ என்ற அச்சமும் நமக்கு இருக்கிறது. ஆகவே தலைவர் ராகுல் காந்தியை முன்னிறுத்தி அவர் எடுக்கும் போராட்டத்திற்கு நாம் அனைவரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். உங்களுடைய விண்ணா உண்ணாவிரதத்தை இதோடு முடித்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல நோக்கத்தோடு நீங்கள் அதை செய்திருக்கிறீர்கள். ஆனால் தருணம் இந்த தருணம் இல்லை. இது தலைவர் ராகுல் காந்தியுடைய வாக்கு திருட்டை மக்கள் எல்லாம் எல்லா வீடுகளிலும், எல்லா நகரங்களிலும், எல்லா கிராமங்களிலும், எல்லா தெருக்களிலும் பேசப்படுகின்ற தருணம் இது. இப்பொழுது நாமே அதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வேண்டுகோள். இன்றோடு தன்னுடைய உண்ணாவிரதத்தை முடித்து கொள்ளுமாறு அவருக்கு வேண்டுகோளை பத்திரிகை வாயிலாக வைக்கிறேன்.
சார், இப்போ நம்ம வந்து வாக்கு திருட்டுன்ற ஒரு முக்கியமான விஷயத்துல போயிட்டு இருக்கோம். அஹ் ஒரு அரசியல் மாற்றம் வரணும்னா அந்த எலெக்ஷன் வச்சு தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறது. இப்போ நம்ம வந்து அதுலயே வந்து நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, வாக்கு திருடுறாங்கன்ட்டு. நம்முடைய அடுத்த கட்டம் வாக்கு சீட்டு முறையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சொல்றதா, இல்லை எந்த மாதிரியான நடைமுறை நோக்கி நம்ம போறது சார்?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே வந்து பேலட் பேப்பர் தான் கேட்டுட்ருக்கோம். அதனுடைய மாற்றுக்கிறது கிடையாது. எந்த நோக்கத்துக்கூட ஒரு நல்ல காரியம் செய்யப்படுதோ அந்த நோக்கம் திருட்டுத்தனமாக பயன்படுத்தப்படுகிறது, கள்ளத்தனமாக பயன்படுத்துகிறது. மக்களுடைய வாக்கு அவர்கள் யாருக்கு செலுத்த வேண்டுமோ அதை செலுத்த முடியவில்லை என்றால் அது ஜனநாயகம் இல்லை, சர்வதிகாரம். அந்த சர்வாதிகாரத்துக்கு இந்த நாட்டை அழைத்து செல்லாதீர்கள். ஜனநாயகத்திற்கு திரும்புவதற்கு நீங்களும் முயற்சி செய்கின்றது தான் ஆர்எஸ்எஸ்க்கும் bjp க்கும் அவருடைய வேண்டுகோள்.
இப்போ அகில இந்திய அளவில் நம்ம வாக்குச்சீட்டு முறையை தான் கேட்குறோம் சார் இப்போ ஃபுல்லாக.
ஏற்கனவே அதான் சொல்லிட்டு இருக்கோம்.
அந்த மிஷன் எங்கே கண்டுபிடிச்சாங்களோ அந்த நாட்டிலேயே வந்து பேலட் பேப்பர் தான், அங்கேயே கிடையாது மிஷன். அமெரிக்காவில் பேலட் பேப்பர், ஜப்பானில் பேலட் பேப்பர், எல்லா இடத்துலையும் பேலட் பேப்பர் தான். யூரோப்ல எல்லாம் பேலட் பேப்பர் தான்.
சார், இந்த பேலட் பேப்பர் தொடர்பா ஜெயிச்சுட்டா பேலட் பேப்பர், அதாவது இவிஎம் வந்து சரியா இருக்கு, தோத்துட்டா வந்து அது வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்ற மாதிரியான விமர்சனம் வைக்கிறதா இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க சொல்றாங்க. அதெல்லாம் என்ன நடக்குது? ஏன்னா காங்கிரஸ் கட்சிகளும் இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்திருக்குது, இப்போ உங்களோட கூட்டணியில தமிழ்நாட்டிலையும் ஆட்சியில இருக்காங்க. இந்த பேலட் தொடர்பா ஜெயிச்சவங்களுக்கு ஆதரவா இருக்கு, தோத்தவங்களுக்கு எதிராக இருக்குன்ற கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படி கிடையாது. செலக்டிவ்ன்றது தான் ஒரு வார்த்தை. செலக்டிவ்னா எல்லா இடத்துலையும் திருட வந்து கைவரிசையை காட்ட மாட்டான். வீக்காக இருக்கிற கேட்டை உடைச்சிருவான், வலிமையாக இருக்கிற கேட்டை உடைக்க முடியாது. tamilnadu வலிமையான கேட்டு இங்கே உடைச்சா அம்பலப்பட்டுருவாங்கன்னு தெரியும். எங்கெங்கெல்லாம் வீக்காக இருக்கோ அங்கே உடைச்சிட்டு உள்ளே போயிடுவாங்க. அதேமாதிரி ஹிந்தி பேசும் மாநிலங்கள், குறிப்பாக பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், இங்கெல்லாம் தன்னுடைய கைவரிசையை காட்டுறாங்க. தமிழ்நாட்டில் காட்ட முயற்சி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த தேர்தலில். அதை முறியடிப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள்.
இப்போ பேலட் பேப்பர் முறைக்கு தேர்தல் ஆணையம் என்ன சார் சொல்றாங்க? எங்க பேலட் பேப்பர் வேணும்னு சொல்ல போகும்போது அவங்க என்ன சார் சொல்றாங்க? நடைமுறை சிக்கல் ஏதாவது சொல்றாங்க அந்த விஷயம்?
இல்லை, இந்த பேலட் பேப்பரை கொண்டு வரதுல என்ன தவறு இருக்குது? நடைமுறை சிக்கல் கிடையாது. நம்ம பல தேர்தல்களை பேலட் பேப்பர் தான் நடத்தியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம பேலட் பேப்பர் தான் நடத்தியிருக்கோம்.
இல்ல, அவங்களுடைய பதில் என்னவா இருக்கு? தேர்தல் ஆணையம்.
அவங்க அதை பற்றி ஒன்றையும் சொல்லலை. இதில் தவறு நடக்காதுன்ட்டு தன்னுடைய நிலையை வந்து அவங்க விலக்கி சொல்கிறாங்க, சரின்றாங்க. நாம் தவறுன்றோம்.
அமெரிக்க அதிபர் வந்தபடி அந்த வரி விதிப்பு வந்து இந்திய ஏற்றுமதியாளர்களை வந்து மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்துது. பிரதமர் மோடி இந்த விஷயத்துல நடவடிக்கை எப்படி எடுத்திருக்காருன்னு நினைக்கிறீங்க அப்படி தெரிஞ்சுக்கோங்க.
வெளியுறவு கொள்கையில் முழுமையாக நரேந்திர மோடியும் பாஜக ஆட்சியும் தோல்வி அடைந்துருச்சு. எப்பவுமே நம்முடைய இந்தியாவை சுற்றி இருக்கிற நட்பு நாடுகள்லாம் ஒரு காலத்தில் நட்பு நாடுகளாக இருந்தது. இலங்கை, பர்மா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், பூட்டான், நேபாள் எல்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து நட்பு நாடுகளாக இருக்க எல்லாமே எல்லாம் பகை நாடுகளாக இருக்குது. அன்னை இந்திரா காந்தியை பார்த்து, தலைவர் ராஜீவ்காந்தியை பார்த்து அஞ்சிய நாடுகள் இதெல்லாம். இந்தியாவை வந்து தலைமுறைத்த தலைவர்கள். ஆனால் இன்றைக்கி சின்ன சின்ன நாடுகள்லாம் கொக்கரிக்குது இந்தியாவை பார்த்து. இதுக்கெல்லாம் காரணம் வெளியுறவு கொள்கை முழுமையாக தோல்வி அடைந்து விட்டது. மோடி அவர்கள் ஆட்சியில் ட்ரம்ப்புக்கு போய் அவர் வாக்கு சேகரிப்பதும், எவ்வளவு சீனா நம்மளை உதைத்தாலும் நம்முடைய இராணுவ வீரர்களை படுகொலை செய்தாலும் அவருடன் நட்பு உறவு பாராட்டுவதிலே இருக்கிறார் அவர். வெளியுறவு கொள்கை முற்றிலுமாக தோல்வியடைந்திருக்கிறது.
சார், ஜி கே மூப்பனார் வந்து பிரதமர் ஆவதற்கு வந்து திமுக தான் தடுத்தது இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர் நடவடிக்கை கூட்டத்தில் பேசுறாங்க.
அவங்க நினைவேந்தல் கூட்டம் அவங்க நடத்துனது வந்து போயிட்டு வந்திருக்காங்க. சீதாராம், நிர்மலா சீதாராமன் காங்கிரஸ் கட்சியுடைய சொத்து அது. காங்கிரஸ் கட்சியுடைய காமராஜர் அறக்கட்டளை சொத்துல அங்கே பல கோடி ரூபாய், பல நூறு கோடி ரூபாய் சொத்து அது. அந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, மதிக்கக்கூடிய தலைவர் கருப்பையா மூப்பனார் அவர்கள். ஆனால் அந்த இடத்துல யார் போயிருக்காங்க? இன்றைக்கி பாஜக தலைவர் போயிருக்காங்க. ஒருபோதும் பாஜகவை கருப்பையா மூப்பனார் அவர்கள் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. ஒருபோதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. இக்கட்டான சூழலில் கூட அரசியலுடைய மாற்றங்கள் வரும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும் ஐயா கருப்பையா மூப்பனாருன்னு தெரிஞ்ச பிறகு கூட அவர் வாஜ்பாய் அரசை ஆதரிக்கவில்லை. ஒரு வேளை அவர் தீர்மானிச்சிருந்தாருன்னா வாஜ்பாய் அரசு வந்து ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்திருக்கும். ஆனால் அவர் வந்து அதை நிராகரித்தார். பாசிசவாதிகளை, மதவாத சக்திகளை ஆதரிப்பதில்லைன்னு கருப்பையா மூப்பனார் கொள்கையில் தெளிவாக இருந்தார். அவர் மகன் ஜி கே வாசன் கொள்கையில் தெளிவாக இருக்காரான்னா அது மிகப்பெரிய கேள்வியாக இப்போ எழுந்திருக்கு. அதுவும் காங்கிரஸ் மண்ணில் ஐயா கருப்பையா மூப்பனாருக்கு யாரெல்லாம் போயிட்டு இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்கன்றதை நீங்கள் பத்திரிக்கை வாயிலாக காலையில் பார்த்துருப்பீங்க.
சார், மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பலமுறை தமிழகத்துக்கு வந்திருக்காங்க. அப்பொழுதெல்லாம் காமராஜர் சிலைக்கு மாலை போடாதவங்க இன்றைக்கு வந்து காமராஜர் சிலைக்கு மாலை போட்டுட்டு வந்திருக்காங்க. அதே போல குஜராத்தில் வல்லபாய் பட்டேல பாஜக இருந்தது. இங்கே தமிழகத்தில் காமராஜரையும் ஆக்கிரமிக்க முயற்சி பண்றாங்க.
ஒரே ஒரு நோக்கம்தான், ஆறு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது, வாக்கு வாக்கு வாக்கு, வாக்குகளுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அவங்க. காங்கிரஸ் பெரிய இயக்கம் அப்படி கிடையாது, மக்களுக்காக இயக்கம் அது. ரைட்.
இல்லை, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற காமராஜரை அவங்க இப்போ அதிகமாக முன்னெடுக்கிறாங்க. பாஜக வந்து காமராஜர் எங்களுடைய தலைவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
காமராஜர் வந்து புதுடெல்லியில் இருக்கும்போது அதிகாலை அதிகாலை அவரை வீட்டோடு தீ வைத்து கொளுத்தி அவரை கொலை செய்ய முயற்சி செய்தவர்கள் தான் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர்கள். அதை யாரும் மறந்துடக்கூடாது. மகாத்மா காந்தியை மட்டும் படுகொலை செய்யல, காமராஜரையும் படுகொலை செய்வதற்கு முயற்சி செய்தவர்கள்.
சார், அதிமுக வந்து இரண்டு மூன்றாக பிரிந்து கிடக்கிறது. இவங்க எல்லாம் ஒன்றிணைஞ்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி நிச்சயம்னு சொல்லிட்டு சசிகலா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
எங் எங்களுடைய நான் காங் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான்.
வாய்ப்பு இருக்கா சார்?
இது ஒரு தேசிய கட்சி, ஜனநாயகத்துக்கு உட்பட்ட கட்சி, ஜனநாயகம் மலர வைத்த கட்சி, எல்லோரும் ஒன்றா இருக்கணும் நாங்கள் விரும்புவோம். ஆனால் இன்றைக்கி இந்தியா டுடே வந்து யாருடைய பத்திரிக்கைன்னு தெரியும், இந்தியா டுடே யாரா சார்ந்திருக்குன்னு தெரியும். இன்றைக்கி சி ஓட்டர்ஸ் எல்லாமே ஒரு கருத்து கணிப்பு இந்தியா கூட்டணியை பற்றி சொல்லியிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் இந்தியா கூட்டணி அப்படின்ட்டு. வருகின்ற ஏழாம் தேதி திருநெல்வேலியில் பிரம்மாண்டமான வாக்கு திருட்டை பற்றிய விளக்க மாநாடு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நான் நாளை முதல் தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்கிறேன். எங்களுடைய தலைவர்கள் ஒரு ஒரு மண்டலமாக திரு அழகிரி அவர்கள், திரு திருநாவுக்கரசர் அவர்கள், திரு கிருஷ்ணசாமி அவர்கள், திரு தங்கபாலு அவர்கள் ஐந்து மண்டலங்களாக பிரித்து ஐந்து மண்டலங்களில் நாங்கள் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறோம். நாளை முதல் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வாக்கு திருட்டை தமிழ்நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த இருக்கிறோம். சட்டமன்ற வாரியாக, நாடாளுமன்ற வாரியாக, பேரூர், நகரம், மாவட்டம், மாநகரம் முழுவதும் இந்த வாக்கு திருட்டை மக்களிடம் எடுத்து போகின்ற திட்டத்தை வைத்திருக்கிறோம். மீண்டும் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்களுக்கு வேண்டுகோள், இந்த உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும். இந்த வாக்கு திருட்டை தடுப்பதற்கான இந்த நடவடிக்கைகளை எல்லோரும் சேர்ந்து நாம் தலைவர் ராகுல் காந்தியுடைய கரத்தை வலிமை பெற செய்ய வேண்டும். நன்றி. Thank you.